ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் குள்ளாவை மாட்டிட்டு எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பஜனைக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ பஜனை வச்சு காலையில் பாத யாத்திரை போவாங்க. முருகன் சாமிக்கு வந்து மாலை போட்டிருக்கிறாங்க அண்ணாவும் அம்மாவும். அவங்க பாத யாத்திரை போகிறதுனால நைட்டு பஜனை வச்சுருக்காங்க. பஜனை வச்சுருந்துட்டு பஜனை முடிஞ்சதும் அப்படியே காலையில் கோவிலுக்கு கிளம்புவாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக அந்த vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நம்ம சேனலில் ஏகப்பட்ட Prank videos, Challenge videos அதெல்லாம் போட்டிருக்கோம். மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த பஜனையோட பார்ட் டூ வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், ரிலேட்டட் வீடியோஸ்லேயும் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி மாலை போடுறது ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பஜனை அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் தெரியும், யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும்னு மென்ஷன் பண்ணிடுங்க. ஏன்னா எனக்கு இது தெரியாது, பஜனைனா என்னன்னே தெரியாது. இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
உன்னை விட்டா யாரோ எனக்கு இல்ல, பாரு பாரு.
அரோகரா அரோகரா. முதி முதி கணபதிக்கு, திருவிடைக்கு, அந்த வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணிகை பாலன் செய்தவனுக்கு, சூரவதம் செய்தவனுக்கு, சிவசக்தி மைந்தனுக்கு, சிவசக்தி மைந்தனுக்கு, ஆனைமுகன் தம்பிக்கு, ஆனைமுகன் தம்பிக்கு, ஆனைமுகன் தம்பிக்கு, வேலுக்கு, மயிலுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, இடும்பனுக்கு, அப்பனுக்கு, சுப்பனுக்கு, அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, அப்பனுக்கு, அப்பனுக்கு, அரோகரா அரோகரா. குன்றக்குடி குமரனுக்கு, குன்றக்குடி குமரனுக்கு, தெய்வான நேயனுக்கு, தெய்வான நேயனுக்கு, வள்ளிமலை வாழனுக்கு, வள்ளிமலை வாழனுக்கு, சூரவதம் செய்தவனுக்கு, சூரவதம் செய்தவனுக்கு, தாயின் மேலே பூண்டவனுக்கு, தாயின் மேலே கொண்டவனுக்கு, மலை மேலே கொண்டவனுக்கு, காவலர் பிரியனுக்கு, பாதயாத்திரை பிரியனுக்கு, பாதயாத்திரை பிரியனுக்கு, பாதயாத்திரை பிரியனுக்கு, நீதி பிரியனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, இளநீர் பிரியனுக்கு, இளநீர் பிரியனுக்கு. அரோகரா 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 அரோகரா
அரோகரா. எங்க நீ? இவங்க எல்லாரும் மாலை போட்டு அதுக்கடுத்து தான் இது பண்ணுவாங்களா?
அரோகரா அரோகரா.
அரோகரா
வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்,
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்,
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார்,
பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்,
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்,
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார்,
பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார்.
ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார்,
ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார்.
ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார்,
ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார்.
ஐயப்ப தேவனுக்கு அண்ணனான பிள்ளையார்,
ஐயப்ப தேவனுக்கு அண்ணனான பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை
பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்,
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும்.
அம்மன் பாட்டு படிச்சுங்க.
கரெக்டா கேமராக்கு இது.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி.
தாயே
அடி குடி கொண்ட முத்து மாரி முத்து மாரி
வாடா வாடா வாடா, ஓடி வாதாயி, ஓடி வாதாயி,
நார்த்தமலை எல்லை விட்டு எல்லை விட்டு
ஓடி வாடா தாயே,
அடி ஓடி வர வேண்டுமடி மகமாயி.
வாடா வாடா வாடா, ஓடி அம்மா, ஓடி அம்மா.
நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடி கொண்ட முத்து மாரி முத்து மாரி.
நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே தாயே கொடி முத்துமாரி முத்துமாரி.
நாட்டமலை எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேண்டுமடி மகமாயி.
தாயே நாட்டமலை எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேணும் அடி மகமாயி.
தாயே திருவப்பூர் மந்தாகிலே மந்தாகிலே கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
தாயே திருவப்பூர் மந்தையிலே மந்தையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
திருவப்பூர் எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேண்டுமடி மகமாயி.
ஆத்தா திருவப்பூர் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேணும் அடி மகமாயி.
கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
கொன்னையூர் மந்தையிலே மந்தையிலே தாயே குடிகொண்ட மகமாயி மகமாயி.